மீண்டும் ஒரு வருமான வரி சோதனை, ஆஹ் அமலாக்கத்துறை சோதனை. எங்கடா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட இந்த அரசியல் எதிரிகளை வந்து பழிவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அமலாக்கத்துறையும் ஐடியும் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் சில அமைச்சர்கள், அதாவது பொன்முடி அவர்கள் மேல வந்து வழக்குகள் துரிக படுத்திருக்கு. ஆஹ் கௌதம சிகாமணி அவர் அவரையும் வந்து எந்த காங்கிரஸ் இந்த இந்தி திணிப்பை எடுத்துட்டு வந்ததோ அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக எந்த திமுக போராடிச்சோ இந்த தமிழகம் வந்து ஒரு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து டெய்லி சொல்லிட்டு இருக்காரு. நூத்துக்கு மேற்பட்ட இந்த ஜனவரிக்கு அப்புறமே வந்து நிறைய நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சமீபத்துல இந்த எஸ்ஐடி விவகாரத்துல மாட்டின இந்த ஞானசேகரனா இருக்கட்டும்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் T N digital twenty four சேனலில்.
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆஹ் பரபரப்பா கடந்த ஒரு வாரமா போயிட்டு இருந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மொழி பிரச்சனை, இருமொழியா மும்மொழியா அப்படின்னு சொல்லி ஒரு வழியா கூடிய சீக்கிரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு போது பார்த்துட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா நேத்தி கூட வந்து பாஜக வந்து களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டு இந்த இருமொழி வேணுமா மும்மொழி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை போய் சந்திக்கிற ஆஹ் அந்த ஒரு சான்ஸ் வந்து இன்னைக்கு வந்து தமிழிசை அவர்கள் ஆஹ் அவர்களே வந்து நேர்ல போயிருக்காங்க. ஆஹ் ஒரு அதிரடி கைது செய்யப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு திடீர்னு வந்து குறைபாடுகள் ஏற்படலாம், எது வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து ஒரு தடையை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்கள வந்து ரோட்ல நிக்க வச்சு அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு காட்டமா ஒரு பதில் எல்லாம் சொல்லியிருந்தார். மக்களை சந்திக்க கூட இந்த திமுக வந்து ஒரு மிகப்பெரிய தடையை வந்து போடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாஜகவுடைய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து இயக்கம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. எதிர் தரப்புல இருந்து இந்த பிஸ்கெட் எல்லாம் கொடுத்து பள்ளி பசங்க கிட்டயும் கையெழுத்து வாங்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எல்லாம் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு சோசியல் மீடியால உண்மைன்னு தெரியல, அது கட் அண்ட் பேஸ்டாவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா இதை வந்து இந்த IT wing வந்து விளையாடதான் செய்வாங்க எதிர் தரப்புல. இவங்க ஒண்ணு செஞ்சாங்கன்னா அவங்க எதிர் தரப்பு IT wing ஒரு வேலையை பண்ணுவாங்க. டிஎம்கேல ஐடி விங்ல பாஜக ஒண்ணு செஞ்சதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டா போடுறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஆஹ் ரெண்டாவது இந்த தொகுதி மறுசீராய்வு இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல எட்நூறு சீட்டு கிட்ட வந்து இருக்கு. ஏன்ற கேள்வி, இது வச்சுதான் வந்து தொகுதி மறுசீராய்வு செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி தமிழக முதல்வர் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டினாரு. எல்லா கட்சிகளும் கலந்துருச்சு. அதுல வந்து அண்ணன் சீமானும் நம்ம அண்ணாமலை அவர்களும் பாஜகவும் கலந்துக்கல. அண்ணாமலை அவர்கள் தகுந்த விளக்கத்தை கொடுத்துட்டாரு. மத்திய அரசு உங்களுக்கு எந்த விதமான ஒரு நோட்டீஸும் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த பூதம் வருமா பேய் வருமா அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் உள்ள போய் சொல்ல முடியாது. கல்யாணம் நடக்குது நடக்கல இதெல்லாம் பத்தி நமக்கு தெரியாது, சாப்பாடு கூப்பிடுறாங்க, வடை பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுக்கெல்லாம் நாங்க போல அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதையும் மீறி சில விஷயங்கள் வந்து இங்க இன்னைக்கு நடந்ததை நம்ம வந்து பார்க்கலாம். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஒரு வருமான வரி சோதனை, ஆஹ் அமலாக்கத்துறை சோதனை. எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செந்தில் பாலாஜி ஆஹ் அமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, ஏற்கனவே வந்து இந்த போக்குவரத்து துறையில ஊழல் செய்ததற்காக அமலாக்கத்துறையால் வந்து குற்றம் சாட்டப்பட்டு ஒரு ஒரு வருஷம் வந்து புழல இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அமலாக்கத்துறை வந்து குற்றப்பத்திரிகையில இன்னும் சரியாக ஒரு இது வரல, அதே போல அவருடைய தம்பி வந்து அசோக் செல்வன் வந்து கிடைக்கல அப்படின்ற இந்த காரணங்களை ஒட்டி ஆஹ் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்த பிறகு மீண்டும் வந்து அமைச்சராயிருக்கார். ஆனா இன்னைக்கு வந்து அந்த டாஸ்மாக்ல நேரடியா வந்து பல குற்றச்சாட்டுக்கள் எழுந்த நிலையில நேரடியா அரசு துறையான டாஸ்மார்க்குக்கே போய் வந்து அமலாக்கத்துறை வந்து உள்ள இறங்கிருச்சு. அது மட்டும் இல்லாம அவருக்கு நெருக்கமான பல நண்பர்கள், ஏற்கனவே இந்த சங்கர், இந்த கரூர், இந்த அந்த கேங் அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த டாஸ்மாக்ல வந்து பண பரிமாற்றம் வந்து வாங்கி தராங்க அமைச்சர்களுக்கு. அதே போல வந்து தொழிலதிபர்கள், அதே அந்த டாஸ்மார்க் வச்சிருக்காங்க இல்லையா மது ஆலையெல்லாம், அவங்க கிட்ட எல்லாம் வந்து இந்த ஆஹ் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடக்குது அப்படின்னாதான் இந்த அமலாக்கத்துறை உள்ள வரும் பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம். அந்த அந்த இதுல வந்து அமலாக்கத்துறை வந்து ஏதாவது ஆதாரங்கள் சிக்குதா அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பார்த்திருக்காங்க. பல ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் தகவல்கள் வந்து பல செய்தித்தாள்கள்ல வந்த வண்ணம் இருந்துட்டு தான் இருக்கு. கூடவே ஆஹ் ஜ நம்மளுடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஆஹ் அவர்கள் இடத்துலயும் வந்து அமலாக்கத்துறை வந்து ரெய்டெல்லாம் போயிட்டு இருக்கு. ஆஹ் அந்த ரெய்டுலயும் வந்து சில ஆதாரங்கள் சிக்கிறது. ஏற்கனவே பல கோடிகளுக்கான சொத்துக்கள் வந்து அவருடைய முடக்கப்பட்டது நமக்கு நிறைய தெரியும். ஏற்கனவே ஆர் ஆசாருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டன. ஆஹ் திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆஹ் திமுக அமைச்சர்களுடைய சில சொத்துக்களா இருக்கட்டும், அதிமுக சில பேருடைய சொத்துக்களா இருக்கட்டும், இந்த அமலாக்கத்துறை முடக்கி முடக்கி வச்சிருக்கு. அது என்னைக்கு வந்து அரசு முடக்கி ஆக்கப்படும், இந்த கேசுகள்லாம் வந்து முடிவுக்கு வந்து அரசுடைய ஆக்கப்படும் தெரியல. ஏன்னா அன்னைக்கு ஆஹ் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கேஸ் வந்து நடந்து அதுக்கு அதுக்கப்புறம் இப்போதான் சமீபத்துல வந்து தமிழக அரசுக்கு வந்து அது வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி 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 இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். இந்த கேஸ்கள்லாம் வந்து நடந்துட்டே இருக்கிறது ஒரு பக்கம் போனா போட்டோம். இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த டெல்லி தேர்தலுக்கு முன்னாடி தான் வந்து மணிஷ் சிசோடியா அவர்கள் இதே வந்து டாஸ்மார்க் விவகாரம், மது ஆலை விவகாரம், நீங்க கொஞ்சம் முடிச்சு போட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிஎன் டிஜிட்டல் மூலமா நம்ம வந்து இதை வந்து சொல்லிக்க விரும்புறோம். மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு அடுத்தது நேரா வந்து எங்க போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கெஜ்ரிவாலை போய் தூக்கிட்டு போய் உள்ள வச்சாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம நேயர்களே வந்து கொஞ்சம் லைட்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அமலாக்கத்துறைன்றது வந்து சாதாரண போலீஸ் மாதிரி கிடையாது. உங்களை புடிச்சிட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விசாரணையா புடிச்சு உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் விசாரணை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆதாரத்தெல்லாம் தேட மாட்டாங்க. அமலாக்கத்துறையோ வருமானத்துறையோ முதல்ல வந்து ஆதாரங்கள் எல்லாம் கையில வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள வருவாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தியா உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சமா ஆதாரத்தை நோண்டி அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் உள்ள உட்கார வச்சிருவாங்க. இவங்களுக்கு இந்த அமலாக்கத்துறைக்கு ஒரு நேரடியா கைது பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் வந்து இருப்பதனால பல இந்த ஆறு மாதத்துக்குள்ள பல விஷயங்கள் நடக்கலான்றதை இந்த டிஎன் டிஜிட்டல் டுவெண்ட்டி ஃபோர் மூலமா நம்ம வந்து முன்கூட்டியே வந்து நேயர்களுக்கு சொல்ல விரும்புறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து அண்ணாமலை சொல்லியிருந்தாரு முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி, இன்க்ளூடிங் நம்ம பாக்குறோம் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்லாம் முதலமைச்சரோட சேர்த்துதான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரெண்டு மூணு நேர்காணல்ல கூட முதலமைச்சரையுமா சொல்றாரு அப்படின்னோம். ஆமா, முதலமைச்சரையும் சேர்த்துதான் சொல்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் ஆட்சிக்கு பாஜக வரும்போது இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடியே கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இப்பவே வந்து இந்த அமலாக்கத்துறை மூலமா இங்க வந்து செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாக்குறோம். இன்னைக்குதான் வந்து ஒரு செய்தித்தாள்ல ஒரு முக்கியமான ஆஹ் விஷயத்த வந்து நான் பார்த்தேன். திட்டத்தட்ட இந்த அரசியல் எதிரிகளை வந்து பழிவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அமலாக்கத்துறையும் ஐடியும் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிவசேனாவை வந்து உடைக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்து உத்தவ் தாக்கரே வந்து ஆஹ் அமலாக்கத்துறை நடந்ததா இருக்கட்டும், திட்டத்தட்ட வந்து இந்த இருநூறு பேர்கிட்ட அரசியல்வாதிகள் ஆஹ் மேல வந்து வழக்குகள் போனாலும் அதுல திட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து எதிர்கட்சிகள் மேலதான் பாஞ்சிருக்கு. தொண்ணூறுன்றதோட தொண்ணூத்தஞ்சு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இந்த கூட்டணி கட்சிகளா இருக்கிறவங்க மேல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், மகாராஷ்டிரால சரத் பவார் அவர்கள் அந்த இதை வந்து உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணதா இருக்கட்டும், கர்நாடகால சிவகுமார் மேல அவர்கள் அந்த துணை முதல்வர் இருக்கிற சிவகுமார் அவர் அவர் மேல வந்து ஆஹ் பல வழக்குகளை போட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து உயர் நீதிமன்றம் போய் அதுக்கு வந்து ஒரு தடையெல்லாம் வாங்கி ஆஹ் அது வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரிஞ்சது. ஆனா இவர்கள் வந்து ஊழல் பண்றாங்க, அதற்கான ஆதாரத்தை இல்லாம வந்து ஆஹ் ஐடியோ இடியோ வந்து பண்ண முடியாது. இப்படி இவங்க வந்து ஒரு சும்மாவே வந்து போய் ஒரு ஆதாரம் இல்லாம பண்ணாங்க அப்படின்னீங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க, அவர்களை வந்து சிறைக்கு அனுப்ப, அந்த அதிகாரிகளை சிறை சிறைக்கு அனுப்புறதுக்கு அந்த சட்டத்திலேயே இடமும் இருக்கு. இதை ஏன் இவங்க வந்து ஒரு ஆதாரம் இல்லாம இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அமலாக்கத்துறை மேல இவங்க எதிர்த்து ஏன் கேஸ் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு நியாயமான கேள்வியை எதிர்த்தரப்புல வைக்கதான் செய்யறாங்க. நம்ம வந்து சில ஸ்கூப்புகள் கொடுக்கணும்னு நினைச்சோம், அந்த ஸ்கூப்புகளை வந்து முன்னாடியே கொடுத்துட்டோம். டெல்லியை போல தமிழகத்துல தேர்தலுக்கு முன்னாடி, ஏன்னா ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த தேர்தல் கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து நாங்க என்ன நோட்டா கட்சின்னாங்க எங்களை, அதுக்கப்புறம் பாஜக தலைமையில இப்படி ஒரு ஆட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சுட சுட ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுத்ததையும் நம்ம வந்து பார்த்தோம். அந்த சூடெல்லாம் இல்லாம இன்னொரு சூடு தகிக்கிற சூடா இந்த வெயிலை விட அக்னி நட்சத்திரம் வரத்துக்கு முன்னாடியே சில ஸ்கூப்புகளை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நம்ம வந்து போட்டோம். இது வந்து நடக்கிறதுக்கான அனைத்து சான்ஸ்களும் இருக்கு. சில அமைச்சர்கள், அதாவது பொன்முடி அவர்கள் மேல வந்து வழக்குகள் துரிதப்படுத்திருக்கு. ஆஹ் கௌதம சிகாமணி அவர் அவரையும் வந்து ஆஹ் ஒரு கேஸ்ல வந்து இணைச்சிருக்கிறாங்க. ஆஹ் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பையன் மேல அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படி திட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேரு இன்க்ளூடிங் சிபிஐ இந்த வட்டங்கள் எல்லாமே வந்து இருக்கப்படும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து கூட்டணிக்காக இருக்கிறாங்களா இல்ல வந்து திமுக உடைக்கிறதுக்காக இருக்கிறாங்களா? ஏன்னா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்றது அதுதான். இப்படிதான் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் உடைச்சாங்க. சமீபத்துல நடந்த அந்த ஜார்க்கண்ட்ல நடந்த அந்த தேர்தலா இருக்கட்டும், பட் ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு அதிரி புதிரி வெற்றியா அந்த கட்சி வந்து அவர் வந்து ஜெயிலுக்கு போனாலும் அவர் வந்து தோற்றாலும் அவர் வந்து முதலமைச்சரா சுட்டி காட்டப்பட்ட அவர் தான் வந்து ஜெயிச்சாருன்றது நம்ம பாக்குறோம். அங்க பாஜக வந்து ஒரு தோல்வியை தான் தழுவிச்சு. ஆனா அதே இது வந்து தமிழகத்துல பலிக்குமா அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியில இருந்து வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறோம். இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இந்த மறுசீராய்வு, இதெல்லாமே வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மடைமாற்றும் திட்டம் தான். அன்பில் மகேஸ்வரர் பையன் வந்து பிரெஞ்சு படிக்கலாம், கனிமொழி அக்கா அவர்கள் வந்து ஆஹ் பையன் வந்து வெளிநாட்டுல படிக்கலாம், ஆஹ் மும்மொழி படிக்கலாம், சிபிஎஸ்சில வந்து படிக்கலாம் அப்படின்னும். ஆஹ் இப்ப இது இன்னும் முக்காசி போனீங்கன்னா இங்க இருக்கிற சிபிஎஸ்சி பள்ளியில அன்பில் மகேஷ் அவர்கள் போய் பேசுறாரு, இருமொழி கொள்கை தான் இங்க வந்து பாடத்திட்டம் அப்படின்றாரு. சிபிஎஸ்சி ஒரு ஒரு கொண்டாட்டம் அங்க நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுல போய் மும்மொழி இல்ல இருமொழின்னு பேசுறாரு. அது எந்த அளவு கரெக்ட் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு. ஆஹ் இதெல்லாம் வந்து இங்க மும்மொழி இருமொழி தான் அப்படின்னா இந்த சிபிஎஸ்சி பள்ளியும் சேர்த்து வந்து இவங்க வந்து தடுத்து நிறுத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு பக்கம் வந்து குக்கரிக்குது. இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் செய்வார்களா அப்படின்னு பாக்குறோம். தமிழ் அப்படின்ற அந்த பூதத்தூள்ல வந்து இன்னும் விளையாட்டுகள் வந்து நடந்துட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்கள்ல நடந்த அந்த மொழி போர் ஆகட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் நடந்த அந்த பல உயிரிழப்புகள் ஆகட்டும், அன்னைக்கு வந்து எந்த காங்கிரஸ் இந்த இந்தி திணிப்பை எடுத்துட்டு வந்ததோ அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக எந்த திமுக போராடிச்சோ, பல தமிழ் தியாகிகள் இறந்தார்களோ, இன்னைக்கு அவர்கள்லாம் வந்து ஒரு கூட்டணியிலிருந்து திருப்பி இது வந்து மொழி திணிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏதாவது ஒரு இடத்துல இந்த மொழி திணிப்பு அப்படின்னு சொல்லி நீங்க காட்டுங்க அப்படின்றாங்க. இது வந்து இது வந்து ஒரு மறைமுகமான சமஸ்கிருதத்துக்கு இவங்க வந்து செய்யற ஒரு நல்ல சமஸ்கிருதத்தை திணிச்சிடணும், எல்லா இடத்துலயும் வந்து சமஸ்கிருதத்தை எடுத்துன்னு வந்துடணும்னு பாக்குறாங்க அப்படின்றாங்க. ஆஹ் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கொடுத்த பேட்டியும் வந்து இன்னைக்கு ஒரு அதிரி புதிரியா ஆப்போசிட் டைப்ல போயிட்டு இருக்கு. ஒரு மொழியில பத்து மொழி படிக்கலாம், ஆஹ் அதாவது வந்து மொழின்றது ஒரு உணர்வு, அதுல வந்து நாலேஜ் நிறைய வரும். பட் வந்து இன்னொரு பக்கம் நம்ம வேலைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு நல்லது அப்படின்னா பத்து மொழி படிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, இதை தான் நான் ஊக்குவிப்பேன், நீங்க நல்ல வேலைக்கு போனோம், நல்ல இடத்துல இருக்கணும்ன்றதுதான் என் நாட்டு மக்களுக்கு நான் வந்து அறிவுரை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆஹ் இதெல்லாம் வந்து மக்களாகிய நீங்க வந்து ஆஹ் நல்ல ஒரு அனலைஸ் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும். நம்ம வந்து இந்த மொழி கொள்கை உள்ளேயோ இந்த தொகுதி மறுசீராய்வுக்குள்ளேயோ இது உள்ளெல்லாம் வந்து நம்ம வந்து போகவே விரும்பல. நம்ம போக வேண்டியது மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்கான, ஒரு பாமரனுக்கான, ஒரு சாமானியனுக்கான ஆட்சி வந்து இங்க ஒரு கரெக்டான ஒரு ஆட்சி நடக்குதா, ஆஹ் மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கிறாங்களா ஆஹ் அப்படின்னு பார்த்தா இந்த தமிழகம் வந்து ஒரு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து டெய்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நம்ம பேப்பரை திறந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து பாலியல் செய்திகளே ஒரு ரெண்டோ மூணோ அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து பாக்குறோம். ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா போலீஸ் உமன் அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு கிடையாது. அது அக்கா கனிமொழி அவர்கள் கூட்டத்துல வளசரவாக்கத்துல நடக்கும்போது அந்த போலீஸ் உமன் அவங்களே வச்சே வந்து வாபஸ் வாங்க வச்சாங்க. அது செய்ததும் ஒரு திமுக பிரமுகர் தான் அப்படின்ற அந்த ஒரு நிலைமை ஒண்ணு இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நங்கநல்லூர்ல ஒரு இஷ்யூ வந்து நடந்தது. இதெல்லாம் வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. ஆனா நடவடிக்கைகளுக்கு வந்து ஒரு போலீஸ் மேல ஒரு பயம் அப்படின்றது எங்க போச்சு அப்படின்னு பார்த்தா இல்ல. ஒரு போலீஸ் உமன் தாம்பரத்துல அவங்க கழுத்துல இருந்து செயினை வந்து அறுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் இந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. போதை, கஞ்சா, கள்ளச்சாராயம் இது மூணும் வந்து தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு சொல்றதுதான் எதிர்கட்சிகளோட மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. பிரபல அரசியல் விமர்சகர்களாகட்டும், மூத்த பத்திரிகைகளாகட்டும், இவங்க வந்து இது வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆஹ் இந்த போதை கலாச்சாரம் ஆகட்டும், ஆஹ் பாலியல் வன்கொடுமைகள் ஆகட்டும், ஆஹ் கொலை கொள்ளைகள் ஆகட்டும், இதெல்லாமே வந்து தமிழகத்துல ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வச்சிருக்க நிலையில ஆஹ் சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு நடந்த காலகட்டத்தோட இப்போ வந்து ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாயிருக்கு அப்படின்றாங்க. ஆனா இந்த பாலியல் வன்கொடுமை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நூத்துக்கு மேற்பட்ட இந்த ஜனவரிக்கு அப்புறமே வந்து நிறைய நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சமீபத்துல இந்த எஸ்ஐடி விவகாரத்துல மாட்டின இந்த ஞானசேகரனா இருக்கட்டும், அவரும் பாத்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில இருக்கிற அந்த அடையாறுல நடந்தது. எல்லாரையுமே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து விவரம் வரல. ஆஹ் விவரம் வந்து எஸ்ஐடி வந்து முழு குற்ற பத்திரிகையும் ஒப்படைச்சது. தொண்ணூறு நாள் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து சொல்றாங்களா இல்லையா பார்ப்போம். இன்னைக்கும் அந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் வந்து அதை தான் சொல்றாரு. இதெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்கல அப்படின்னும் போது அந்த ஆதாரங்கள் என்னிடம் இருக்கு, கண்டிப்பா யார் அந்த சாருன்றதை நான் வந்து விரைவில் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. பூகங்கள், அதாவது என்ன சொல்றாங்க, பூகம்பங்கள் வந்து வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமைதி ஒண்ணு இருக்கும் அப்படின்வாங்க. ஆனா அமைதியே இங்க இல்லாம தான் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அது அரசியலா இருக்கட்டும், இல்ல வந்து ஆஹ் வேற சுச்சுவேஷனா இருக்கட்டும், இது ரெண்டுலயுமே நம்ம வந்து ஒரு அமைதியை நம்ம பார்க்கல. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் மொழி கொள்கையை வச்சு இந்த ஒரு பக்கம் ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வேற ஒரு போராட்டங்கள், கையெழுத்து இயக்கங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டே இருக்கு. கோவில் இஷ்யூவா அதுல ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிறத பாக்குறோம். மக்கள் வந்து விரைவில் இதுக்கான ஒரு விடையெல்லாம் தருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.